வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இப்ப பார்க்க போற ஜோதிட தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, கும்ப ராசிக்காரங்களே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா கும்பத்தில் ராகு. ஏன் கும்பத்துல ராகு இருக்கிறப்ப கும்பராசிக்காரங்க ஜாக்கிரதையா இருக்கணும்னா, இந்த கும்ப ராகுங்கிறது கும்ப வீடு சனீஸ்வரனுடைய வீடு. இந்த சனீஸ்வர பகவான் இருள் வீடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ராகு வர்ணா அதிகப்படியான இருளும்பாங்க. அப்ப இந்த இரண்டு இருள் சேர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு மறைந்து இருக்கக்கூடிய செயல்பாடுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது மறைந்த செயல்கள், அதாவது மறைவு தன்மையால் நம்மை தாக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. அந்த அமைப்புல இருந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அதிக இப்போ இந்த கும்பராகு நம்ம வந்து ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்க்கிறோம். 18 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கும்பராகுவால் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கும்பராகு வந்த பார்த்தா ஏர்வாடி மசூதியில பாத்தீங்கன்னா 26 பேர் தீ விபத்துல இறந்தாங்க. இந்த கும்பராகு வர்றப்ப பாத்தீங்கன்னா ஹோட்டல் பிரச்சனைகள் நிறைய வந்து, ஹோட்டல்ல ஃபுட்டு பிரச்சனை, உணவக பிரச்சனைகள், ஃபுட் இண்டஸ்ட்ரியல் பிரச்சனை, அதே மாதிரி ஃபுட் கார்பரேஷன்ல பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. அதே மாதிரி அப்பவும் உலகளாவிய குண்டு வெடிப்புகள் அதிகமா இருந்தது. அப்பவும் வைரஸ் அட்டாக் இருந்தது. அதே மாதிரி கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. அப்ப இந்த கும்பத்தில் ராகு வரும் பொழுது இந்த பிரச்சனையெல்லாம் தலை எடுக்குது, தலை எடுக்காம போறதில்லை. அப்ப அந்த கும்பராசிக்காரங்களுக்கும் அதே சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ராகுவால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கும்பத்தில் ராகு இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு. அப்போ அதுக்கு சிறந்த ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா கும்பத்துல ராகு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம உயரத்துல போயிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா நமக்கு சீக்கிரமா ஒரு பள்ளத்துக்கு வர்றது தெரியாது. அப்ப அந்த உயரத்திற்கு போகும் பொழுது அந்த பள்ளத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த தடவையும் உங்களுக்கு இந்த கும்பராகுவால் உலகளாவிய குண்டு வெடிப்பு, சண்டை, பிரச்சனை, போர், யுத்தம், அதே போல வைரஸ் பிரச்சனை, கோவில் கும்ப விஷயங்கள்ல பிரச்சனை, கோவில்களுக்கு பிரச்சனை, இது எல்லாமே இன்னும் தொடர போகுது, நிறைய வரப்போகுது. ஏன்னா கும்ப வீடு தான் விமான வீடு, கும்பராசி தான் உங்களுக்கு உணவக வீடு, கும்பராசி தான் உயரத்திற்கு வருமானத்தையும் லாபத்தையும் இழுத்து செல்லக்கூடிய. அப்ப இந்த வருடமும் ஏமாறக்கூடியவர்கள், தொழில் பிசினஸ்னு ஏமாறக்கூடிய வாய்ப்பு வரும். அப்ப கும்பராகு ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா 2007 பாத்தீங்கன்னா நிறைய குண்டு வெடிப்பு, நிறைய மசூதிகள் பிரச்சனை, நிறைய தீ விபத்துகள், ஸ்கூல் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி இந்த தடவை வர்றதுக்கு வாய்ப்புகள் அது இருக்கு. அப்போ குழந்தைகளுடைய விஷயத்துல கும்பராசிக்காரங்க கவனமா இருந்துக்கணும். கும்பத்துல ராகு இருக்கிறவங்களும் கவனமா இருந்துக்கணும். ஒரு கர்மா நடக்கக்கூடிய வாய்ப்பு குடும்பத்துல வந்துடும், அதுல ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அப்போ உங்கள் ராசியில் ஏழாம் பார்வையாக ராகு இருந்தாலும், கும்பராகுவாக இருந்து ஏழாம் பார்வையாக பார்த்தாலும், கும்பராகு கும்பராசியிலேயே இருக்கிறவங்களுக்கும் நிறைய பரிகாரங்கள், நல்ல விதமான யோசனைகள், நல்ல விதமான ஆலோசனை செய்துதான் எல்லா விஷயத்தையும் எடுக்கணும். வணக்கம், வாழ்க வளமுடன்.